என்னடான்னு பார்க்குறீங்களா? நம்ம ரெடி பண்ணக்கூடிய மூலிகை சீயக்காய் பொடிக்கு ஆட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. எந்த விதமான கலரும் ஆட் பண்ணாத இயற்கையான மலை சீயக்காய் எடுத்திருக்கோம். அது கூடவே வந்து மருதாணி விதை, கருஞ்சீரகம், ஆலிவ் விதை, அது கூடவே வந்து கார்போக அரிசி, வெந்தயம், இதெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்ம ஹேருக்கு வந்து ஒரு நல்ல ஷைனஸும் சாஃப்ட்னஸும் கிடைக்குங்க. கூடவே வந்து பூலாங்கிழங்கு, கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, மலை நன்னாரி, வசம்பு, பாதாம் பருப்பு. அதுக்கடுத்தது வந்து பூந்தி கொட்டையிலேருந்து கொட்டை எடுத்துட்டு பூந்திக்கொட்டை தோல் மட்டும்தான் சேர்த்திக்கிறோம். கூடவே வந்து பால் நெல்லி எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்தது பூக்களில் வந்துட்டு ரோஜாப்பூ சேர்த்திக்கிறோம். கூடவே வந்து ஆவாரம் பூ எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ சேர்த்தும் போது ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கூடவே வந்து நம்ம பொடிக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கறதுக்காக மகிழம்பூ ஆட் பண்ணுறோம். டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதுக்காக மரிக்கொழுந்து கூட சேர்த்திக்கிறோங்க. ஆரஞ்சு பீல் எடுத்துக்கிறோம். அலோவேரா ட்ரை ஆட் பண்ணுறோம். கூடவே வந்து வெட்டிவேர் கூட சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது வந்து கருந்துளசி ஆட் பண்ணுறோம். கருந்துளசி இலை, அடுத்தது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை, மருதாணி இலை, நீலி அவுரி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்துட்டு வேப்பிலை கூட சேர்த்திக்கிறோங்க. கூடவே வந்துட்டு செம்பருத்தி பூவோட இலை கூட சேர்த்திக்கிறோங்க. Thank you.